என்ன பாச்சு? மருத்துவ பரிசோதனைக்கு வாங்கப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் இருவெளி ஆட்டமா பலவெளி நோட்டமா?
திருமயம் ஐஎஸ்கே நண்பர்கள், திருமயம் ஐஎஸ்கே நண்பர்கள் உடனே மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. திருமயம் ஐஎஸ்கே நண்பர்கள், ஏன் அரை மணி நேரம் ஆகுது. நீங்க இதுல லேட் பண்ணினா அடுத்த மாதிரி எப்ப ஆகுறது?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் மேலும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற குழிப்பிணை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது காரி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் S R Pattinam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது.
ஆற்றல் மிக்க காளையா,
பதினஞ்சு பிளஸ் அஞ்சு, கடைசி அஞ்சு நிமிஷம் கால் பண்ணிக்கலாம். நாலு மணி சொல்ல மாட்டான்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வெல்ல போவது வீரர்களா,
சிறப்பான காலையா?
சிறப்பான காளையா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா, இரண்டு காளையா?
இன்றைய வீரா நாளைய வரலாறு. வரலாற்றை படிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்பதியை சேர்ந்த அரங்கராசு எஸ் சதீஷ் கோனார் ஸ்ரீ முத்து மாரியம்மன் அரிசி மண்டி சார்பாக ஒரு தங்க நாணயம் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு வெற்றி தொகை வாரி வழங்குபவர்கள் சென்னை செந்தில் பகையார் சார்பாக இந்த காலை விளையாடி கொண்டிருக்கிறேன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே, தண்ணி டீமுக்கு கேட்டா கொடுங்கண்ணே.
அந்த விழா கமிட்டி வீரர்களுக்கு தண்ணி கொடுங்க.
டீமுக்கு விளையாடுற பிளேயர்ஸ் தண்ணி கேட்டா மட்டும் கொடுங்க. போலீஸ் சரி சரி.
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் அவரது பாண்டியராஜன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கிய வீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெண்டு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் S R Pattinam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் இருவெளி ஆட்டமா பலவெளி நோக்கமா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலையா? அவர்கள் சீரர்கள் வீரர்கள் ஒன்றாக வருக நேரம் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டனா. பரிசு தொகை சிறப்பு பரிசை வருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் அவரது காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, S R Pattinam V K K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க
கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. அட ஒண்ணும் தெரியல, உட்காருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி
மாடு விளையாடுறது எங்களுக்கு தெரியல. விழா கமிட்டியை கொஞ்சம் என்னன்னு பாருங்கப்பா கொஞ்சம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் வேலையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
அந்த கடுமையான போட்டியில் இருவெளி ஆட்டவா?
பலவிழி உருட்டலா.
இந்த வடமஞ்சியோட நிகழ்ச்சியில தெல்ல தெளிவாக சிறப்பான முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்றார் எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் தென்னாட்டு கதாநாயகன். எத்தனை மனிதர் கண்டாலும் உமக்கு என்றும் ஏற்ற நாளைகளை வடமஞ்சி எக்கச்சக்கமான காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் மாதரக்குடி தங்கராசு பிள்ளை மாட்டின் உரிமையாளர் ஏ டி கிருஷ்ணா அவர்களை இந்த தருணத்திலே கொடாட கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
ஹலோ, ஏய், இந்த மேல மேல இருக்கவங்க கீழே இறங்குறீங்கன்னா போலீஸ் வர சொல்லணுமா?
காலையும் சிறந்த
எந்திரிங்க முதல்ல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேல இருக்கவங்க எந்திரிங்க முதல்ல. இதுல உட்கார இறங்குங்க, எந்திரிங்க அவங்களாம்.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி தயவு செய்து மேல இறங்கிருங்க.
இவர் யாரு? இங்க பாரு
மேல நிக்கிறவங்க கீழே இறங்கிருங்க. அப்புறம் காவல்துறை வந்தாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்தே கிடையாது, பாத்துக்க. சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
வெங்கடேஷ், வெங்கடேஷ்,
வேகமாப்பா.
இந்த உட்காருங்க, நான் அந்த சைடு ஓரமா போயிருங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வெங்கடேஷ், வெங்கடேஷ் தம்பி, இங்க பாரு.
வீரர்களே
அங்க இருக்கிறவங்கள உட்கார சொல்லுங்க, நான் அந்த சைடு ஓரமா நிக்க சொல்லு. அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லி இங்க எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருப்பாங்க.
கமிட்டி கொஞ்சம் காவல்துறை சொல்லிருங்க. நீங்க அவங்க வேற ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் அப்புறம் கூட்டம் கலையும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையாதேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டம் வி கே கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க ஜோரா சீரியல் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்க ஊக்கம் அல்லை தந்திடா வெற்றி பரிசை நிலைநாட்டிய காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். அண்ணே, மஞ்சள் மஞ்சள் உட்காரங்க.
புதுக்கோட்டை மாவட்ட
அண்ணே, அந்த மஞ்சள் உட்கார வைங்க தயவுசெய்து. அவர்களுக்கு மாட்டுகள் இருந்தாமா
சார் வெளியே சார்,
காவல்துறை வெளியேற்றுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலே வெளியே வீட்டா.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை சிங்கமா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ள வெள்ளையரை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா
இல்லை அந்த கல்லூரி மாணவரின் அடையாளமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது காலை சிறந்த காலை.
நாளைய வரலாறு தம்பி, காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. என்ன நம்பர்?
அண்ணே காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பாத்தேவர் நினைவாக இந்திய பாண்டியராஜன் அவர்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி, வெற்றின்னு சொல்லியாச்சு. தம்பி, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஏய் தம்பி, மாட்டை விட்டு.
மாடு
சேம், சேம், சேம்.